வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் Krishnan from India, Tamil Nadu. Export சம்பந்தமா பல ட்ரைனிங் ப்ரோக்ராம் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நடத்திட்டு வரோம். அது online program, direct program, learn from home அப்படிங்கிற மூணு மெத்தடில் நம்ம வந்து நடத்திட்டு வரோம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, EXPORT IMPORT சம்பந்தமாக வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எப்படி வந்து EXPORT பிஸ்னஸில் ஈடுபடலாம். மலேசியாவில் இருக்கக்கூடிய மலேசியா சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து போன தமிழர்களா தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு EXPORT பிஸ்னஸில் எப்படி ஈடுபடலாம். அவங்க பல பேருக்கு வந்து இங்கிருந்து போய் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எம்ப்ளாயாக இருப்பாங்க, பல வருடங்களாக வேலை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியாது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொருளை வாங்கி இம்போர்ட் பண்ணி நம்ம விற்கலாமா அப்படின்ட்டு நிறையா வகையில் முயற்சி பண்ணாங்க. பட் வழிமுறைகள் தெரியாமல் இருக்கலாம். ஒன்று அங்கே அங்கே இம்போர்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் தெரியாமல் இருக்கலாம். இல்லை தமிழ்நாட்டிலிருந்து எப்படி நம்ம ஒரு பொருளை கொண்டு வர்றது, அதற்கான வழிமுறைகள் இங்கே எப்படி, தமிழ்நாட்டில் எப்படி அப்படிங்கிற விஷயங்களும் தெரியாமல் இருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் வந்து EXPORT IMPORT சம்பந்தமாக மலேசியாவில் இருக்கக்கூடிய விஷய நபர்களுக்கு நம்ம ஒரு ஏற்றுமதி இறக்குமதி எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு ப்ரோக்ராம் நம்ம கொடுக்க போகிறோம். மலேசியாவிலிருந்து ஒரு பொருளை எப்படி ஏற்றுமதி பண்ணுறது, மலேசியாவில் இருந்து வேற நாடுகள்ல இருந்து ஒரு பொருளை எப்படி இம்போர்ட் பண்றது, இந்த ரெண்டு விஷயத்தையும் பத்தி நம்ம பேச போறோம். அது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமா ஆன்லைன் ப்ரோக்ராமா நடத்த போறோம். அதுல நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் நீங்க கற்றுக்கொள்ள போகிறீர்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு ஓவர் வியூ நம்ம கொடுக்க போறோம். அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல வந்து என்னென்ன விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, first basic of Exim export import சம்பந்தமான ஒரு நீங்க அடிப்படையான வழிமுறைகள் என்ன, எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், குவாலிட்டி எப்படி இருக்கணும், பேக்கிங் எப்படி இருக்கணும், என்ன டாக்குமெண்டேஷன் எப்படி வாங்கணும், பையரை எப்படி பேசணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையான விஷயங்களை பற்றி ஒரு ஓவர்வியூ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல நம்ம பேச போகிறோம். Basic of export import. அடுத்து company செட்டப். இப்போ மலேசியாவில் நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, ஏற்றுமதி பண்ணுவதாக EXPORT பண்ணுறதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அங்கே ஒரு company செட்டப் பண்ணணும். உங்களுக்கு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்க வேண்டும். அது எப்படி, அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, மலேசியன் கவர்மெண்ட் வந்து எப்படி வந்து உங்களுக்கு License ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ EXPORT IMPORT பிஸ்னஸ்க்கான License ப்ராசஸ் எப்படி எடுக்கிறது, company எப்படி செட்டப் பண்ணுறது.
சில பேர் வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்கள் வச்சிருப்பாங்க. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு company ஆரம்பிச்சு எப்படி தமிழ்நாட்டிலிருந்து EXPORT பண்ணி நீங்க எப்படி மலேசியாவில் இம்போர்ட் பண்றது, அது சம்பந்தமாகவும் நம்ம பேச போறோம். மலேசியா தமிழ்நாட்டில் ஒரு company ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுவாங்க. மலேசியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு சின்ன அளவுக்கு ஏதாவது டொமஸ்டிக்கில் பிஸ்னஸ் பண்ணி பெரிய அளவுக்கோ சின்ன அளவுக்கோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க இம்போர்ட் பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க. அப்படி இம்போர்ட் பண்ணும்போது மலை தமிழ்நாட்டில் எப்படி ஒரு company ஆரம்பிக்கிறது, அது எப்படி பண்றது, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்ட்டு நம்ம அதை பற்றி நம்ம பேச போறோம், company செட்டப் அப்படிங்கிற விஷயத்துல. அடுத்து மூன்றாவது ப்ராடக்ட் செலெக்ஷன் அப்படிங்கிற டாபிக்ல எந்த மாதிரியான ப்ராடக்டை இம்போர்ட் பண்றது, எப்படி வந்து எந்த எந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கான வாய்ப்புகள் எந்தெந்த நாடுகளில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த விஷயங்களை எப்படி பார்க்கணும், ஒரு ப்ராடக்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும். ஏன்னா ப்ராடக்ட் தான் பிஸ்னஸ்ல மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அப்ப அந்த ப்ராடக்டை எப்படி தேர்வு செய்வது, ஐடென்டிஃபை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறத ப்ராடக்ட் செலெக்ஷன் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்க போறோம். அடுத்து கண்ட்ரி செலெக்ஷன், எந்த நாட்டில இருந்து பொருளை இம்போர்ட் பண்றது, இல்லை எந்த நாட்டுக்கு பொருளை ஏற்றுமதி EXPORT பண்றது, எப்படி ஒரு கண்ட்ரி எப்படி தேர்வு செய்வது, கண்ட்ரியை எப்படி செலெக்ஷன் பண்றது. ஸோ இந்த விஷயங்களை நம்ம கண்ட்ரி செலெக்ஷன் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். மூணு ஐந்தாவது சப்ளையர் செலெக்ஷன். உங்களுக்கு ஒரு பொருளை சப்ளை பண்ணுவார்ல, ஒரு மேனுஃபேக்சரா இருக்கலாம், இல்லை ட்ரேடரா இருக்கலாம், இல்லை நீங்க வாங்கி விற்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தால் எப்படி உங்களுக்கான பொருளை சப்ளை பண்றவங்கள அவங்கள எப்படி நீங்க ஐடென்டிஃபை பண்றது, சப்ளையர் செலெக்ஷன். பல பேர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து பொருளை இம்போர்ட் பண்ண விருப்பப்படுவீங்க. தமிழ்நாட்டில் யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு தெரியாது. That is called supplier or exporter, யார் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அவங்கள எப்படி செலெக்ஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். அடுத்து EXPORT மார்க்கெட்டிங். ஒரு பொருளை EXPORT பண்றதாக இருந்தாலும் சரி, இம்போர்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படி பண்றது, உங்களுடைய பிஸ்னஸை வேர்ல்டு வைடாக கொண்டு போகணும், உங்களுடைய பிஸ்னஸை வேர்ல்டு வைடாக கொண்டு போகணும். வெளி EXPORT பண்றதாக இருந்தாலும் சரி, இம்போர்ட் பண்ண மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். So how to promote your products, promote your business, இதற்கான விஷயங்கள் என்னன்ட்டு நம்ம பார்க்க போறோம். அப்புறம் பையர் செலெக்ஷன், பையர் செலெக்ஷனாக இருக்கலாம். நீங்க வெளிநாட்டுக்கு EXPORT பண்ண போறீங்க, மலேசியாவிலிருந்து ஒரு பொருளை ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பையரை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க. வெளிநாட்டில் யாருக்கு எந்த கண்ட்ரிக்கு அனுப்புறது, இந்தோனேஷியாவுக்கு அனுப்புறதா, ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புறதா, சிங்கப்பூருக்கு அனுப்புறதா, மாலத்தீவுக்கு அனுப்புறதா, ஸோ அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பையரை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். அடுத்து நெகோசியேஷன்.
ஒரு பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்னா பிஸ்னஸுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கணும், கம்யூனிகேஷன். ஸோ ஒரு பையர்கிட்ட பேசுவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு எக்ஸ்போர்ட்டர்கிட்ட பேசுவதாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் நெகோசியேஷன் அவசியம். ஸோ அந்த நெகோசியேஷனில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை விட்டுறக்கூடாது, எதை கரெக்டாக நம்ம பேசணும். ஸோ இந்த அக்ரிமெண்ட் போடுற மாதிரி தான். ஒரு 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 என்கொயரி வருது அப்படின்னா அதை வந்து நெகோசியேஷன் மூலமாக கன்வர்ஷன் பண்ணுறது. How to convert your enquiry to order. So இந்த இந்த ப்ராசஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து மிக முக்கியமாக இன்டர்நேஷனல் டெலிவரி மெத்தட்ஸ், உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வர்த்தக நடைமுறைகள். That is called Incoterms, international commercial terms. அது என்னென்ன, எல்லா நாடுகளுக்கும் பொதுவானதான் டெலிவரி பண்ணக்கூடிய வழிமுறைகள் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்னென்ன அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். எந்த வழிமுறைப்படி நம்ம டெலிவரி பண்றது, இல்ல இந்த இறக்குமதி பண்றதாக இருந்தால் எந்த டேர்ம்ஸ் படி டெலிவரியை இறக்குமதி பண்றது, மலேசியாவுக்குள்ள பொருளை கொண்டு வர்றதுக்கான வழிமுறைகள் என்ன, வெளிநாட்டில் உள்ளவங்ககிட்ட எப்படி டெலிவரி பண்ண சொல்லலாம், இல்லை நீங்க EXPORT பண்ண போறீங்கன்னா வெளிநாட்டுக்கு நீங்க பொருளை அனுப்ப போறீங்கன்னா எந்த வழிமுறைப்படி நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், மற்ற நாடுகளுக்கு எப்படி அனுப்புறது. ஸோ இன்டர்நேஷனல் கமர்ஷியல் டேர்ம்ஸை பத்தி நம்ம படிக்க போறோம். That is called delivery methods. அப்புறம் இன்டர்நேஷனல் பேமெண்ட் மெத்தட்ஸ். நீங்க இறக்குமதி பண்ணுவதாக இருந்தால் எப்படி வெளிநாடுகளுக்கு உள்ளவங்களுக்கு பொருள் பணத்தை அனுப்புவது எப்படி, இன்டர்நேஷனல் பேமெண்ட் மெத்தட்ஸ். நீங்க EXPORT பண்றதாக இருந்தால் வெளிநாட்டிலிருந்து பணத்தை வாங்குவது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன, என்னென்ன என்னென்ன வழிமுறைகளுக்கான பேமெண்ட் டேர்ம்ஸ் இருக்கு, டிடினா என்ன, டிஏனா என்ன, டிபினா என்ன, அதுக்கு எப்படி ப்ராசஸ் பண்ணணும், லெட்டர் ஆஃப் கிரெடிட் எல்சினா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பேமெண்ட் மெத்தட்ல நம்ம பார்க்க போறோம். அப்புறம் EXPORT பேக்கிங். நீங்க EXPORT பண்றதாக இருந்தால் உங்களுடைய ப்ராடக்டை எப்படி பக்குவமாக சரியான முறையில் பேக் பண்ணி அனுப்புறது, நீங்கள் இம்போர்ட் பண்ணுவதாக இருந்தால் எந்த வழிமுறைப்படி இம்போர்ட்டுக்கான பேக்கிங் ரெக்குவயர்மெண்ட்ஸை நீங்க உங்களுக்கான சப்ளையர்கிட்ட சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். பேக்கிங் ரொம்ப முக்கியம். இம்போர்ட் பண்றதா இருந்தாலும் சரி, நீங்க EXPORT பண்றதாக இருந்தாலும் சரி, பேக்கிங் மெத்தட் ரொம்ப முக்கியம். அடுத்து லாஜிஸ்டிக் அண்ட் கஸ்டம்ஸ். ஒரு இம்போர்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, EXPORT பண்றதாக இருந்தாலும் சரி, நீங்க லாஜிஸ்டிக் அண்ட் கஸ்டம்ஸை நீங்க கட்டாயமாக நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ லாஜிஸ்டிக்ல என்ன கேட்கணும், எப்படி ரேட்டு கேட்கணும், எப்படி வந்து இம்போர்ட் டியூட்டி கேட்கணும், எப்படி EXPORT பண்றதா இருந்தால் அதுக்கு என்ன ப்ரொசீஜர், அது அவங்ககிட்ட என்னென்ன டேர்ம்ஸ் சொல்லி அவங்ககிட்ட நம்ம பேசுறது, இது மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். அடுத்து மிக முக்கியமாக EXPORT கான்ட்ராக்ட்.
ஸோ இந்த கான்ட்ராக்ட் வந்து எப்படி போடுறது, EXPORT கான்ட்ராக்ட் வந்து எப்படி போடுறது? நீங்கள் இம்போர்ட் பண்ணாலும் EXPORT பண்ணாலும் ஒரு கான்ட்ராக்ட் அவசியம், ஏற்றுமதி ஒப்பந்தம். ஸோ இந்த அக்ரிமெண்ட் வந்து எப்படி நீங்கள் பண்ணுறது? மெயிலில் போடலாமா, ஓரலாக பேசலாமா, இல்லை மேனுவலாக பண்ணணுமா? அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும், எதை விடணும், எதை விடக்கூடாது, எதை விட்டு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து how to give quotations. நீங்கள் வெளிநாட்டுக்கு பொருளை அனுப்புவதாக இருந்தால், வெளிநாட்டுக்கு நீங்க பொருளை அனுப்புவதாக இருந்தால் எப்படி நீங்க விலை கொடுப்பது, எப்படி பிரைஸ் கொடுக்கணும் இல்லையா? கொட்டேஷன்ஸ் நீங்க கொடுக்கணும்ல. சரி, நீங்க கொட்டேஷன்ஸ் கொடுக்கறது எப்படி? நீங்க மலேசியால இருந்து EXPORT பண்றதாக இருந்தால் கொட்டேஷன்ஸ் எப்படி கொடுக்கறது? வெளிநாட்டில இருந்து நீங்க பொருளை இறக்குமதி பண்ணுவதாக இருந்தால், இப்ப தமிழ்நாட்டில இருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ண போறீங்க அப்படின்னா அங்க உள்ளவங்க இருந்து எப்படி கொட்டேஷன்ஸ் வாங்குறது, கொட்டேஷன்ஸ் வாங்குறது எப்படி? அப்புறம் நீங்க அங்க இருந்து பர்ச்சேஸ் ஆர்டர் எப்படி கொடுக்கணும்? கொட்டேஷன்ஸ் தான் முக்கியம், மிக முக்கியம். ஸோ அந்த கொட்டேஷன்ஸ் கொடுக்கும்போது எந்தெந்த மாதிரியான விலை எப்படி நம்ம வந்து நிர்ணயம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். அடுத்த வேல்யூ ஆர்டர் டெக்னிக்ஸ், ஒரு பொருளை மதிப்பு கூட்டி எப்படி EXPORT பண்றது, ஒரு பொருளை மதிப்பு கூட்டி எப்படி EXPORT பண்றது, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அப்புறம் வந்து மதிப்பு கூட்டுவதால் ஏற்படக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன. அடுத்து வந்து EXPORT டாக்குமெண்டேஷன்ஸ், EXPORT import ரெண்டு பிசினஸுக்கும் ரெண்டுக்குமே உள்ள டாக்குமெண்டேஷன்ஸ் என்ன. நீங்க இம்போர்ட் பண்றதா இருந்தால் அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். EXPORT பண்றதா இருந்தால் மலேசியாவில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். நீங்க ஒரு பொருளை இம்போர்ட் பண்றீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸுக்கான டாக்குமெண்டேஷன்ஸ் அவசியம் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இம்போர்ட் பண்ணணும். அதுக்கான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ஸோ இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இன்னும் பல விவரங்கள் இருக்கு, இன்னும் பல விஷயங்கள் நம்ம எழுத முடியாது. ஸோ அதனால அதை பத்தி நம்ம வந்து நேரில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நீங்க வந்து இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நீங்க வந்து கலந்துக்கிற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோல கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த மொபைல் நம்பருக்கு அந்த கான்டாக்ட் டீடைல்ஸ். இந்த ப்ரோக்ராம் வந்து ஆன்லைன்ல தான் நடத்த போறோம். ஆன்லைன் ப்ரோக்ராம் ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம் இருக்கும் அல்லது த்ரீ டேஸ் ப்ரோக்ராம் இருக்கும். ரெண்டுல டூ டேஸ் அல்லது த்ரீ டேஸ் நம்ம என்ன கன்வீனியன்ட் நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்க தொடர்பு கொண்டு மேலும் பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.